சென்னையில் உள்ள காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நொளம்பூர் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என நான்குநேரியைச் சேர்ந்த வானமாமலை என்பவர் வழக்கு தொடர்ந்தார். ஜூன் 9ஆம் தேதி நடைபெற்ற வழக்கு விசாரணையில் இந்த மனுவுக்கு காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அதன் பின்னர் சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு காவல் நிலையங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகள் குறித்த எண்ணிக்கைக்கும் நீதிமன்றத்தில் உள்ள அறிக்கையின் எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் உள்ளது எனவும், புகார்கள் மீது விசாரணை நடத்தி அவற்றை முடித்து வைத்தால் அது குறித்து நீதிமன்றங்களுக்கு அறிக்கைகள் அனுப்பப்படுவதில்லை என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. கடந்த 2024 ஜூன் வரை நிலுவையில் உள்ள முதல் தகவல் அறிக்கைகள் எத்தனை, எத்தனை வழக்குகளில் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன, எத்தனை வழக்குகளில் புலன் விசாரணை நிலுவையில் உள்ளது என்ற விவரங்கள் குறித்து ஜூலை 8ஆம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என சென்னை மாநகர காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலில் காத்திருக்க நாம் விரும்புவதில்லை. வீட்டில் மின்சாரம் இல்லாவிட்டால் காத்திருப்பதில்லை. ஆனால் வழக்குகளுக்கு மட்டும் மக்கள் 15 ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டியிருக்கிறது என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. சுதந்திரம் அடைந்த 75 ஆண்டுகள் கடந்த பிறகும் இங்கு சட்டத்தின் ஆட்சி இல்லை எனவும் ஏராளமான குறைபாடுகள் உள்ளன என்று நீதிமன்றம் தெரிவித்தது. மேலும் புலன் விசாரணை அதிகாரிகளை பாதுகாப்பு பணிகளுக்கு அனுப்பக்கூடாது என்று காவல் ஆணையருக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.